சகோதரர் பக்சிங் அவர்களின் ஊழியத்திலிருந்து விடாய்த்தவனுக்கு ஏற்ற வார்த்தைகள். நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. ஒன்று தீமோத்தேயுவின் புஸ்தகம் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். யூதாவின் ராஜாவாகிய யோசபாத் தேவனுக்கு பயந்து தன் ஆட்சியை தொடங்கினான். அவன் தகப்பனாகிய தாவீதைப் போல நீதியின் பாதையில் நடந்த நல்ல ராஜாவாக அவன் காணப்பட்டான். இத்தகைய தனிப்பட்ட பயபக்தியோடு மாத்திரம் அவன் திருப்தியடையாமல் தனது ஆட்சியின் ஆரம்பத்தில் அவன் தனது பிரபுக்களையும் லேவியர்களுடன் யூதாவின் எல்லா பட்டணங்களுக்கும் அனுப்பினான். ஜனங்களுக்கு கர்த்தருடைய கட்டளைகளையும் நியமங்களையும் கற்பித்தான். கர்த்தரை கனம் பண்ண வேண்டும் என்ற இந்த வைராக்கியத்தின் காரணமாக கர்த்தர் அவனை திரளாய் ஆசீர்வதித்தார். ஆனால் மெதுவாக யோசபாத் தன் பார்வையை கொடுப்பவரிடமிருந்து திசை திருப்பி உலகத்தின் மீது வைக்கத் தொடங்கினான். மெல்ல மெல்ல உலக பொருள் சார்ந்த காரியங்களின் மீதான அன்பு அவனது வாழ்க்கையில் நிலை பெறத் தொடங்கியது. நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். காரணம், இது ஒரு பொதுவான கண்ணியாகும். உலக பொருளின் மீதான அன்பு நம் வாழ்வில் மிகவும் நுட்பமாக ஊடுருவும். இதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பெல்லாரி அருகே திப்பு சுல்தானுக்காக ஒரு பிரெஞ்சு பொறியாளரால் பல ஆண்டுகளுக்கு முன்பு வடிவமைக்கப்பட்டு கட்டப்பட்ட ஒரு கோட்டை இருக்கிறது. இந்த கோட்டை கட்டி முடிக்கப்பட்டதும் பொறியாளர் திப்பு சுல்தானை பெருமையோடு சுற்றி காண்பிக்க அழைத்து சென்றான். அவர்கள் கோட்டையின் ஒரு பகுதிக்கு வந்தனர். அங்கிருந்து கோட்டைக்கு வெளியே ஒரு மலையை திப்பு சுல்தான் கவனித்தான். பொறியாளரை கண்டித்து, முட்டாளே, அந்த மலையை ஏன் கோட்டைக்கு வெளியே விட்டாய்? அதை மதிலுக்குள் சேர்த்து கட்டியிருக்க வேண்டுமல்லவா? இப்போது எதிரிகள் அந்த மலையின் மீது ஏறி அங்கிருந்து கோட்டையை தாக்கி எளிதாக கைப்பற்றலாம் என்றான். கோட்டையை கட்டுவதற்கு அதிக உழைப்பும் பணமும் செலவழிக்கப்பட்டது. ஒரு சிறிய அடிப்படை தவறின் காரணமாக இது நடைமுறையில் பயனற்றதாக மாறிவிட்டது. பொறியாளர் தொலைநோக்கு பார்வையில்லாததால் மனமுடைந்து தற்கொலை செய்து கொண்டான். சில ஆண்டுகளுக்கு பிறகு அந்த மலையிலிருந்து பிரிட்டிஷ் படைகள் கோட்டையை கைப்பற்றியது. நம்முடைய ஆத்மாவின் எதிரியும் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள எல்லா பலவீனமான பகுதியிலே கண்டுபிடித்து எங்கிருந்து நமக்குள் நுழைந்து நம்மை அழிக்க முடியும் என்று வேவு பார்த்து கொண்டிருக்கிறான். யோசபாத் தனது ஐஸ்வர்யத்தை பெருக்க அதிகமான தொழில் செய்ய ஆசைப்பட்டான். வெளிப்படையான பண ஆசை அவனது பலவீனமாக இருந்தது. அதன் மூலம் எதிரி அவனது வாழ்க்கையில் நுழைந்தான். இன்றும் பல விசுவாசிகளிடமும் சில பிரசங்கியார்களிடமும் பணத்தின் மீதுள்ள இதே பலவீனத்தை நாம் பார்க்கின்றோம். தேவன் கொடுப்பதில் திருப்தி அடையாமல் மேலும் ஏதாவது வியாபாரம் செய்து வருமானத்தை பெருக்க நினைக்கிறார்கள். அவர்கள் நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்களில் காலண்டர்களை விற்பனை செய்வதில் மிகவும் ஆர்வமாக இருக்கிறார்கள். இத்தகைய விற்பனையிலிருந்து அவர்கள் தள்ளுபடியை பெற்று மற்ற அனைத்தையும் தேவனுக்காக செய்வதாக சொல்கிறார்கள். ஆனால் அவர்களின் இருதயங்களில் அது அவர்கள் பின்தொடரும் பணம் என்பதை அவர்கள் அறியாதவர்களாக இருக்கிறார்கள். பண ஆசையே பலரின் வீழ்ச்சிக்கு காரணமாகும்.